வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தேவேந்திர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது தேவேந்திரன்னா நம்மளுக்கு தெரியும், இந்திரன். இந்திரனுக்கு நிகரான ஒரு ஒரு பதவி உயர்வோ இல்லை ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இந்திரன் போலவே இந்த பூலோகத்தில் வாழலாம். இப்போ இந்த தேவேந்திர யோகத்துக்கு காம்பினேஷன் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the ரேருங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம் இந்த காம்பினேஷன். எல்லா ஜாதகத்துலையும் எனக்கு தெரிந்து என்னுடைய வாழ்நாளில் இந்த யோகம் இருப்பவர்களை பார்க்க இயலாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்திரலக்னமாக இருக்க வேண்டும். ஸ்திரலக்னங்கள் என்ன? கும்பம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம். எனக்கு தெரிஞ்சு விருச்சிகத்துக்கு நானாக ஒரு உதாரணம் போட்டு வச்சுருக்கேன். இது ரூல் என்ன அப்படின்னா ஸ்திரலக்னமாக இருக்கணும். அப்போ விருச்சிக லக்னத்தை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு பத்து குடையவர்கள் பரிவர்த்தனை ஆயிருக்கணும், ஒன்று பதினொன்று குடையவர்கள் பரி பரிவர்த்தனை ஆயிருக்கணும். அப்போ ரெண்டாம் வருவாய் ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்கணும். அப்போ விருச்சிக லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா ரெண்டு கூடிய குரு சூரியன் வீட்டிலும் சூரியன் குரு வீட்டிலும் ரெண்டு பத்து பரிவர்த்தனை இப்படி இருக்கணும். அப்புறம் ஒன்று பதினொன்று லக்னாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை இருக்கணும். இங்கே லக்னாதிபதி செவ்வாய், லாபாதிபதி புதன், அப்போ பரிவர்த்தனையாக இருக்கணும். எனக்கு தெரிந்து இந்த லக்னத்துக்கு இந்த யோகம் வேலை செய்து மற்ற ஸ்திர லக்னங்களுக்கு கும்ப லக்னத்துக்கு வரக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ரிஷபம் சிம்மம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஜோதிட ஆர்வர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா. ஸோ இது இந்திரனுக்கு நிகரான king or equal to and king, நல்ல ஒரு யோகம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.